அடாடாடாடாடாடா, பணம் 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 உயிரை வாங்குறானுங்க. ஏண்டா வாங்கின பணத்தை கொடுக்க வழி இல்ல, மேல வர பணமா?
இந்த மழை காலம் முடிஞ்ச உடனே எங்களுக்கு நல்ல காலம் வந்துருங்க.
அப்ப வட்டி முதல் மாசம் தரோமுங்க.
சரி சரி, அவசரமா எனக்கு வேலை இருக்குது, முதலாளி கேட்டு சொல்றேன். போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. அடடே, வா வா வா, என் போட்டுக்கு வா, என் போட்டுக்கு வா.
ஏய்யா, முன்னால ஒருத்தி படகுல போறான்னு தெரியுதுல்ல, அதான் ரெண்டு கண்ணு இருக்கிற கொல்லி கட்டு காட்டும் பாத்து வரக்கூடாது.
வாய. அடடாடாடாடாடா, அழகான பெண்களை கண்டா என் போட்டுக்கே ஆனந்தம் தாங்க முடியறதில்ல. என்ன செய்ய சொல்ற? பாவம் நனைஞ்சிச்சுல, வாய.
ம், ஆடு நனைதன்னு ஓனாய் ஒண்ணு அழ வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போய்யா.
ஓஹோ, ஓனாய் அப்படின்னு திட்டுறியா? பரவாயில்ல பரவாயில்ல, நீதான் சொல்ற, எனக்கு ஒண்ணும் கோவம் இல்ல.
என் விஷயத்துல மனுஷனை பழகு மாறின அப்புறம் நானும் மாறிடுவேன்.
ஓஹோ, என்ன மிரட்டுறியா? இந்த சங்கப்ப யாரு? யாரா?
நம்மளை பார்த்து யாருங்க அவன் ஆடுறா? வலுக்கட்டாயமா ஒரு பொம்பளை கையை பிடிச்சி இழுக்கும் போது தெரியல. இந்த மாதிரி பசங்களை பத்தி பொதுவா அகராதில ஒரு பேர் உண்டு. என்ன பேரா? காவாலிங்கிற பேரா?
அகராதி பசங்களா, மரியாதையோட பேசுங்க. என்னடா விளையாடுறீங்க?
விளையாடுறதுக்கு நேரம் இருக்காடா? இல்லையே.
விடுங்கடா விடுங்கடா, சுலபத்தை காட்டுமா?
உருவத்தை பார்க்கலாமா? இந்த ரூபத்தை பார்க்க சைக்கிள இந்த சொரூபம் வேறையா? வேணாங்க தலைவர் விரும்புற.
பட்டு பட்டுன்னு பல்லு உடையிற மாதிரி பதில் வருதியா? என்ன நிக்காத, மூக்கு உடையிற மாதிரி முடிவா ஒண்ணு கொடுத்துட போறாங்க.
ஆம்பளைங்க பார்த்தது வீரமா பேசுறியா? உன்னை எங்க எப்போ எப்படி கவனிச்சுக்கிறது எனக்கு தெரியும்.
போய. சரியான சமயத்துல வந்து உதவினையா.
இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன்.
என்னைய பாக்குற?
போனானே அவ திரும்பி வர்றானான்னு பாக்குறேன். ஏன்னா காதல் இருக்குதே, அது சீட்டாட்டம் மாதிரி. எப்போதுமே முதல்ல தோத்தவன் என்னைக்காவது ஜெயிக்க மாட்டோமான்னு அடிக்கடி வந்துகிட்டே இருப்பான்.
ஓஹோ, ரொம்ப அனுபவம் இருக்கு போல இருக்கு.
இப்பதான் ஆரம்பமே.
ஆரம்பி ஆரம்பி.
நான் ஆரம்பிக்கட்டுமா? கண்ணு ஆரம்பிக்கட்டுமா? ஆரம்பிக்கட்டுமாவா? தலைவரே, வெறால் நான் நான் வெறால் தலைவரே. நீயா தலைவரே முடிட்டீங்களா? இனிமே நான் தான் சங்கத்துக்கு தலைவர். கிடையாது.
எங்க போறோம்?
நான் நாட்டாம புறப்படலீங்களா? மார்க்கெட்டுக்கு போகணுமே, மணி ஆகுதே.
இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, ஜலதோஷம் பிடிச்சிட்டு இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
அவங்க நாட்டாம மாணிக்கமே இன்னைக்கு சந்தைக்கு வரானா? அப்ப முத முதல்ல வர்றதுனால கண்ணை மூடிட்டு விலையை குறைச்சான்னா நீ வந்தா தானே சமாளிக்க சரியா இருக்கும்.
ஓஹோ அப்படியா, சரி. நானே வரேன்.
நீ ஏன் போற? உனக்கு உடம்பு சரியில்லை.
இல்லம்மா, பையன் மாணிக்கம் இடப்பட்டு புரியாம தாராறு பண்ணிக்கிட்டே இருப்பான். அதை சமாளிக்க நம்ம பக்கம் யாராவது சரியான ஆள் வேணாம்.
அப்ப நான் போறேன். எந்த வெட்டுதான் வரட்டும், அதை விட நான் துடுக்குக்காரி. என்னை யாராவது எதிர்த்தா அத்திக்கு முக்காட வச்சிருவேன். வாங்க வாங்க.
அம்மா முத்து,
நீ படுத்து தூங்கப்பா.
என்ன இன்னைக்கு ரெண்டு லாரி வந்து நிக்குது?
ஏதோ ஒப்பந்தமா, எல்லா மீனையும் வாங்கி இன்னைக்கே ஏற்றுமதி செய்யணுமா?
தள்ளி வைப்பா, தள்ளி வைப்பா.
ஏங்க என்ன வேலை செஞ்ச? யாராவது பாத்திருந்தா பெரிய சண்டை வந்திருக்கும்.
அது கிடக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன?
இன்னைக்கு நம்ம என்ன விலை சொன்னாலும் நம்ம மீன்களை எல்லாம் அவங்க வாங்கி தான்
அதுக்கு என்ன உங்க வீட்டு குழாயை நினைச்சுக்கிட்டியா? இப்படி எச்ச பண்ணி தண்ணி குடிக்கிறிய, மத்தவங்க குடிக்க வேண்டாம்?
குடிச்சா நான் எச்சி போய் ஒட்டிக்குதா?
ஒட்டிக்காதா?
அப்ப நீ குடிச்சு பாரு.
குடிச்சு பார்த்தா தித்திச்சா?
தித்திக்குதான் பாரு. அப்ப என் எச்சி பட்டிருக்குன்னு அர்த்தம்.
இரு இரு, தனியா சந்திச்சா அதுக்கு பதில் சொல்றேன். அப்புறம்
அப்புறம் என்ன, இது வரைக்கும் நம்ம போட்டி போட வச்சு மீன்களை எல்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கினாங்கல்ல, இன்னைக்கு நம்ம போட்டி போட்டு நல்லா விலை ஏற்றி வச்சிருவோம்.
என்ன மூளை என்ன என்னங்க பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? சரி சரி, முதலாளி வர்றாரு. ஆமா.
யார் இந்த பொண்ணு?
நம்ம அலையப்ப மக.
ஓஹோ, அலையப்ப மகளா நீ?
ஆமாங்க.
ரொம்ப அழகா இருக்கிற.
தலைவலி.
யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு. அதனால தான் நான் வந்தேன்.
பரவாயில்லை, இனிமே தினமும் நீயே வா.
நீங்க மீனை தானே வாங்கணும்?
ஆமா. என்ன விலை?
ஒரு கூடை இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபாயா? உங்க அப்பா பத்து ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருந்தான்.
அவர் வயசா போச்சுங்க, அப்படிதான் சொல்லுவாரு.
விடுங்க அஜமா. ஏமாணிக்கா, உன் மீன் என்ன விலை?
கூட இருபத்தஞ்சு ரூபா.
என்னப்பா இது, விலையெல்லாம் ஒரே அடியா ஏறுது?
பொம்பளை மீனுக்கா இருபது ரூபான்னா ஆம்பளை மீன் அதை விட ஒஸ்தியாச்சே.
யோ, நாக்கு அடிச்சு பேசு. பொம்பளை என்ன அவ்வளவு மட்டமா? அப்ப எங்க மீன் இருபத்தி எட்டு ரூபாய்.
அப்ப இது முப்பது ரூபா.
இதுவும் முப்பது ரூபாய்.
என்னப்பா இது விளையாடுறீங்களா?
விளையாடல, விலையை சொல்றோம். இஷ்டம் இருந்தா எடுங்க, இல்லன்னா விடுங்க.
புரியுது புரியுதுடா.
எங்களுக்கு இப்ப தாங்க புரியுது.
தங்கா, அதே வேலைக்கு எல்லா மீனையும் லாரியில ஏத்து.
எதுக்கு எஜமா இவ்வளவு விலைக்கு வாங்க போலாம், எல்லாம் அழுகி நாரட்டும்.
நீ ஒரு மடையாண்டா. இன்னைக்கு லோடு போகலன்னா நம்ம மானம் போயிடும். சீக்கிரமா இங்க நின்னுட்டு இருந்தா விலை வேற ஏறிடும் போல் இருக்கு. ம்
மாணிக்கம், நீ வந்த அதிர்ஷ்டம் என்னைக்கு இல்லாத நாமப்பா இன்னைக்கு
ரொம்ப சந்தோஷம். கை நிறைய பணம் வாங்க போகிறேன்.
மாணிக்கம் சந்தோஷத்துக்கு குறவே இல்லைண்ணே.
எல்லாம் எத்தனை கூடப்பா? பணத்தை விவரமா சொல்லுங்க. உன் கூட எத்தனை?
மூணு மூணு மூணு
ஒண்ணு ஒண்ணு.
தொடக்கூடாதா?
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் வந்தேன்.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தேன்.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை.
நேரில் வராமல் நெஞ்சில் தராமல் ஆசை விடுவதில்லை, ஓய் ஆசை விடுவதில்லை.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண் சிவந்தேன்.
இருவர் ஒன்றானால் ஒருவர் என்றானால் இளமை முடிவதில்லை, ஓ இளமை முடிவதில்லை.
எடுத்து கொண்டாலும் கொடுத்து சென்றாலும் பொழுதும் விடுவதில்லை, ஓய் பொழுதும் விடுவதில்லை. தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன்.
பக்கம் நில்லாமல் பார்த்து செல்லாமல் பித்தம் தெளிவதில்லை, ஓ பித்தம் தெளிவதில்லை.
வெட்கமில்லாமல் வழங்கி செல்லாமல் வர்க்கம் தெரிவதில்லை, ஓய் வர்க்கமும் தெரிவதில்லை.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் கண்
பழரச தோட்டம் பனிமலர் கூட்டம் பாவை முகமல்லவா, பாவை முகமல்லவா.
அழகிய தோள்கள் பழகிய நாட்கள் ஆயிரம் சுகமல்லவா, ஆயிரம் சுகமல்லவா.
தொட்டால் பூமலரும்
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சுடாமல் கண் சிவந்தேன்.
ஆ.
கட்டுங்க கடை. நான் வாடகை கடை வச்சிருக்கிறதுல எவையா கடை வைக்க சொன்னது உங்களை?
ஓ இடமா இது?
உன்னை கேட்டா எவனே கூப்பிட்டு என்ன?
அவன் தான் புடிச்சான், அவனை கேளு. அவன நீயா?
ஆமா, மாமன் மகன். ஏடியா கூட எங்க?
அவன் சந்தா கூட உடைக்கிற சங்கத்துக்கு அவமானம். தலைவரா பார்த்து இந்த இடத்தை பிடிச்சிட்டாரு. அவர் சொன்னா நாங்க வேற இடத்துக்கு போறோம்.
எங்க இருக்காரு உங்க தலைவர்? நானே கேக்குறேன். உள்ள இருக்க, உள்ள இருக்காரா? புடி புடி. நான் கேட்டு வர்ற ரெண்டுல என்ன?
யார் எங்க தலைவன்? யார் எங்க தலைவன்?
யார் என்ன? நீயா? கைய விடுயா. என்ன தைரியம் அவனுக்கு? கல்யாணம் ஆகாத பொண்ணு கைய தொடலாமா?
கல்யாணம் ஆன பெண்ணைத்தான் கையை தொடக்கூடாதுன்னு வாங்க. உனக்கு கல்யாணம் ஆகலையா? எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
விளையாடுறியா?
விளையாட்டு இனிமேதான் ஆரம்பிக்கணும். ஆகா, கோபத்துல கூட உன் கொய்யாப்பழமாக எப்படி கோபப்படமா செவந்து அழகா இருக்கு தெரியுமா?
ஐயோ, வர்ணிக்கிறியா?
ஏன் ஒப்பிக்கிறேன்? வர்ணனையை நான் கண்ணிலிருந்து ஆரம்பிக்கட்டுமா?
நான் கன்னத்துல இருந்து ஆரம்பிச்சிருவேன்.
ஐயோ, அது காதலாகாதே, கலாட்டாவாயிடும்.
காதலா? யார் கேட்காது? எவர் கேட்காது? யார் பார்த்து அந்த வார்த்தை சொன்ன?
இது வரைக்கும் நான் அந்த வார்த்தையை ஆம்பளைய பார்த்து சொன்னதில்லை.
அப்ப என்ன பார்த்து சொல்றியா?
நீ பொம்பளை தானே? என் கண்ணே பவளம்.
ஐயோ, மறுபடியும் கைய.
என்ன மன்னிச்சிடு பவளம். அன்னைக்கு உன்னை அந்த ஆபத்தான கட்டத்துல அசுரன் சங்கப்பக்கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்தினேனே. இந்த ஆண் அழகு என்ன நீ மறந்துட்டியா? மறக்கலாமா? அன்னைக்கு நீ உன் வேறு விடியாரு என்ன வெட்டுனீங்க. அந்த வெட்டோட வேதனையினால எனக்கு பகல் தூக்கம் இல்ல, ராத்தூக்கம் இல்ல, திக்கு தெரியாம நான் திசை தெரியாம நான் தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன்.
போய்யா, என் இடத்துல கடையை போட்டேன்னு உங்ககிட்ட சண்டை போடலான்னு வந்தேன். எப்படியோ என் மனசை மாத்திட்டியே. சாமர்த்தியமான ஆளுதானே.
நான் தான் சங்க தலைவராச்சே. எப்ப கல்யாணம்?
ஆ, அதுக்குள்ளவா? என்ன அது திடுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன்.
ஏன் இதுக்கும் தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறதுக்கு ஒரு சங்கம் இருக்குதா? எப்ப கல்யாணம்?
இதை பாரு, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். இன்னும் ஆக வேண்டிய காரியம் எவ்வளவோ இருக்கு.
என்னால ஒரு நிமிஷம் கூட தள்ள முடியாது. கொஞ்சம் தள்ளி போட்டேன், அப்புறம் இந்த உடம்புல உயிர் இருக்கவே இருக்காது. சம்மதம்னு சொல்லு, சொல்லு, சம்மதம்னு சொல்லு, சொல்லு.
சரி, சம்மதம் தான்.
ஆ, பவளம் பவளம். தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம், தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம், தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம். நிறுத்துங்கடா. இந்த சங்கத்துல நிறைய ஓட்டை இருக்குது. முதல்ல அதை அடைக்கணும். அதை நான் ஆமோதிக்கின்றேன்.
வணக்கம் கும்பிடுறேனுங்க. என்ன முத்து,
இன்னைக்கு வந்துட்டீங்களா?
நீ வரும்போது நான் வராம இருப்பேனா?
உங்களுக்கு தான் நஷ்டம்.
நீ ஏன்டா குறுக்க பேசுற?
உங்களுக்கு நல்ல சொல்லக்கூடாதுங்களா?
வேலை சொல்லட்டுங்களா?
என்ன சொல்ல போற? பழைய விலை தானே?
இல்லைங்க, இன்னைக்கு மீன் ரொம்ப கம்மிங்க.
அதனால முப்பத்தஞ்சு கேட்க போறேன். கேப்பா, நீ ஆம்பளை நாற்பது கேப்ப.
கண்டிப்பா, அது கூட உங்களுக்காக தான்.
ஏ முத்து, நீயும் அதே நாற்பது தானே?
ஏதோ போட்டு கொடுங்களேன். இவங்களை விட மாட்டாங்களா?
யார் சொன்னது? நீ ஒஸ்தி தான். இதுக்கே நாற்பது கொடுக்கும் போது உன் மீனுக்கு ஐம்பது கொடுக்கலாம்.
நாங்க ஐம்பது கம்மி கொடுக்க மாட்டாங்க.
கெடுத்துட்டிய காரியத்தை. இந்த பாரு, பொம்பளை மீனுக்கு ஐம்பது கொடுக்கும் போது நீயும் அதே கேட்கலாமா? ஆம்பளை அந்தஸ்து என்ன ஆகுறது? நீ ஐம்பத்தஞ்சு கேளு.
எஸ்மா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க.
பாப்பா, அரையப்பா, உன் மக மார்க்கெட்டுக்கு வந்த பிற்பாடு மீன் விலையெல்லாம் எப்படி ஏறி போச்சு தெரியுமா? கூடைக்கு ஐம்பது ரூபாயா?
யாரு சும்மா விலை சொன்னது?
வேற யார் சொல்லுவாங்க, உன் மகதான்.
விளையாட்டு பிள்ளை சமா, தெரியாம சொல்லியிருக்கேன். அவனுங்க என்ன சொல்றானுங்க?
ஐம்பத்தஞ்சு வேணுமா?
நான் பதினஞ்சு ரூபாய்க்கு தர்றேன் சமா, நீங்க எடுத்துட்டு போங்க.
அப்பா, அப்பா.
நீ பேசாத.
சங்கா.
ஆமா, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கொடுக்கறது?
அஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சாலும் தேவையில்லை. என்னடா எஜமா, நான் மடையன் இல்லடா. உங்க மீனெல்லாம் எடுத்து உங்க தலைவருக்கு மாலையா கட்டி போடுங்க. அவரே கையை தட்டிப்பாரு, நீங்க உங்க வயிற்றை தட்டிக்குங்க.
என்ன இருந்தாலும் மாணிக்கத்துக்கு புத்தியே இல்லப்பா. பட்டினி கிடக்கிறவங்க போய் பணக்காரங்கிட்ட மோதலாமா?
ரொம்ப சாமர்த்தியமா முத நாள் வந்து விலை ஏத்தினாரு இவர். அவர் முதலாளி, மூடி அதிகமாச்ச. மறுநாள் வந்து நல்லா வயத்துல அடிச்சாரு. கடைசியா கண்ட பலன் என்ன? மீனெல்லாம் அழுகி போனதான் மிச்சம்.
மாணிக்கம் தனிக்கட்ட அவர் வீராப்பு பேசலாம். ஏதோ பெருசா செய்யறேன்னு பட்டணத்துக்கு போயிட்டாரு. இந்த புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு இப்ப நாம என்ன செய்யறது? அதான் நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. என்ன? மாணிக்கம் திரும்பி வர்றதுக்குள்ள நாம் எல்லாரும் முதலாளிகிட்ட போய் அவர் கால் கையில விழுந்து கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிட்டு வரலாம்ப்பா. ஆமா, அதுதான் சரியான முடிவு. வாங்க போகலாம். வாங்க போகலாம்.
என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கை நாட்டு போட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க.
போடுங்க போடுங்க.
மாணிக்கம், உன் பேச்சுல எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. உங்க குப்பத்து மீனை எல்லாம் நானே வாங்கிக்கிறேன், நீ பயப்படாம போயிட்டு வா.
ரொம்ப நன்றிங்க. தயவுசெய்து நாளைக்கு கடற்கரைக்கு வந்துருங்க.
வரேன், கண்டிப்பா வரேன்.
வணக்கம்.
மாணிக்கம், இந்த இந்த ஆயிரம் ரூபாய இப்ப நீ அட்வான்ஸா வச்சுக்க.
வேணாங்க, நீங்க அங்க வந்து எங்க மீனையெல்லாம் வாங்கின பிறகு பணத்தை கொடுத்தா போதுங்க. பாத்தீங்களா? தயவுசெய்து வந்து
போயிட்டு வா, நல்லது.
நீலமேகத்துக்கிட்ட கடன் வாங்கினீங்களா? அவன் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் சம்மதிச்சு கையெழுத்து போட்டீங்களா? ஏன் போட்டீங்க?
பயிர் காயுது, புள்ள குட்டியெல்லாம் சாகுது, வேற நாங்க என்னதான் செய்யறது?
இந்த மாதிரி பத்திரங்களை வச்சுக்கிட்டாலே நம்ம எல்லாரையும் அழிக்க பாக்குறான். இவ்வளவு பட்டு உங்களுக்கு புத்தி வரலையே.
நடந்தது நடந்து போச்சு, அவருக்கு எழுதியும் கொடுத்துட்டோம். இனிமே என்ன செய்யணும்? நீயாவது சொல்லு தம்பி.
இதுக்காகத்தான் பட்டணத்துக்கு போய் புதிய ஏஜென்ட பார்த்து ஏற்பாடு செய்து வந்திருக்கேன். இனிமேல் நீலமேகத்துக்கு நாம எல்லாம் மீனை விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனுக்கு பணம் தானே வேணும், புதிய ஏஜென்ட் கிட்ட வாங்கி திருப்பி கொடுத்துருவோம். வாங்க.
யாரும் படகு தொடக்கூடாது.
எதுக்காக?
எதுக்காகவா? வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டு படகுல ஏறுங்க, இல்ல இடுப்புல ஈர துணியை கட்டிட்டு ஓடுங்க. இது முதலாளி உத்தரவு.
மாணிக்கம் பாத்தியா? கடன் வாங்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அதல்லப்பா, எல்லாம் உன்னால வந்ததுதான். வழக்கம் போல அவனுக்கே மீனை வித்து தொலைச்சிருக்கலாம். பொழப்புக்கே ஆபத்தா போச்சு இப்ப.
ஏன் அப்படி அலறீங்க ஒவ்வொருத்தரும்? கணக்கு வழக்கு இல்லாம கடன் வாங்கிறதா தான் அதை வச்சுக்கிட்டு நம்ம உயிரையே பறிக்க பாக்குறாங்க நீலமேகம்.
ஏய் மாணிக்கம், அனாவசியமா பேசாத. உங்களுக்காக உன்னால பணம் கட்ட முடியும்னா கட்டு, இல்ல வந்தபடியே பாத்துட்டு போ.
ஏய், உனக்கு பணம் தானே வேணும், அந்த புது ஏஜென்ட் வரட்டும், அவரை வச்சு ஆணவத்தில் நடக்கிறேன்.
ம்,
அதோ அவர் வந்துட்டார், வாங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல சமயத்துல வந்தீங்க. பழனி, இவங்க தான் நம்ம புதிய ஏஜென்ட்.
கும்பிடுறேன்.
ஏண்டா மாணிக்கம், சரித்திரத்தையே மாத்த பாக்குறியா? முதலாளிங்கக்குள்ள என்னைக்குமே போட்டி வராதடா.
கேட்டீங்களா? இவங்களுக்கு இருக்கிற இந்த புத்தி நமக்கெல்லாம் இருந்தா?
ஏய், அவன் பேச்ச கேட்டா அவன் கூட போங்க. படக ஒரு பையன் தொடக்கூடாது, ஜாக்கிரதை.
எஜமா எஜமா உங்க இஷ்டமா நடக்கிற எஜமா, படகு கொடுத்துருக்க எஜமா. நான் சொல்றேன் கேளுங்க. அவங்க போனா போகட்டும், நான் போய் அரசாங்கத்துக்கிட்ட பேசி எல்லா வசதியும் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு.
நீ இப்படித்தாப்பா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. புதிய ஏஜென்ட் வெளியே முடிஞ்சு போச்சு, இப்ப அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்றேங்கிற. இப்படி நீ ஒவ்வொன்னா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வயிறும் புள்ள குட்டியும் சும்மா இருக்குமா? வாங்க போகலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க.
மாணிக்கம், அனாவசியமா ஏப்பா கஷ்டப்படுற? எல்லா விதிப்படித்தான் நடக்கும். அவங்கள ஏத்து நாம ஏதாவது செய்ய முடியுமா? கடவுள் எல்லா வசதியும் அவங்க கொடுத்துருக்கிற, நமக்கு என்னப்பா கொடுத்தா? வாங்கப்பா போலாம்.
நீங்க தான் மாணிக்கமா?
ஆமாங்க.
உங்க மனுவை பார்த்தேன்,
குறைகளெல்லாம் படிச்சு பாத்தீங்களா?
படிச்சு பார்த்தேன். ரொம்ப நியாயமா தான் தெரியுது. அரசாங்கம் படகோ கடனோ எந்த உதவியும் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா இப்படி தனிப்பட்ட முறையில ஆளுக்கு ஆளு வந்து எந்த உதவியும் கேட்டு பெற முடியாது. உங்க குப்பங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து மனு எழுதி கொடுத்தா தான் நானும் மேலிடத்துல சிபாரிசு பண்ணி வேணுங்கிற உதவியை வாங்கி தர முடியும்.
அது அவ்வளவு சீக்கிரமா நடக்கக்கூடிய காரியம் இல்லைங்களே, ரொம்ப சிரமமாச்சுங்களா?
நீங்களே இப்படி சொன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? உங்க பேச்ச கேட்டா நல்லா படிச்சவர் போல தோணுது. அதனால நீங்க தான் முயற்சி பண்ணி எல்லாரையுமே ஒண்ணு சேர்க்கணும். கூடி வாழ்ந்தா தானே கூட்டுறவு. உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா எந்த உதவியும் கிடைக்காது, இது நிச்சயம்.
சரிங்க, என்னால கூடிய மட்டும் முயற்சி பண்ணி பாக்குறேங்க. ரொம்ப நன்றிங்க. வர்றேங்க, வணக்கம்.
வாங்க.
நாட்டாமே,
என்னடா
மாணிக்கம் வேகமா வந்துகிட்டு இருக்கான்.
மாணிக்கமா? ஏன்டா வர்றான்? ம் ஓ,
அதான் வந்துட்டான்.
உங்க குப்பம் வாழ்கன்னு நானும் சொல்லுவேன். எல்லாரும் வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நம்ம ரெண்டு குப்பம் சண்டை சச்சரவை மறந்து சமாதானமா போயிட்டா அதனால எல்லாருக்கும் பல நன்மைகள் உண்டு. நான் அரசாங்க அதிகாரியை பார்த்துட்டு தான் வரேன். அதை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் விரிவா சொல்லணும்.
நீ பெரிய ஆளுடா. புதிய ஏஜென்ட் வச்சு எங்க குப்பத்தையும் முதலாளியையும் பழி வாங்க நினைச்ச, அது பலிக்கல. அந்த அவமானத்தை போக்க இப்ப சூழ்ச்சி பண்ண வந்திருக்க.
தப்பான எண்ணம் இது. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க.
நிறுத்து. நீ சொல்றத நான் கேட்கறதா? மரியாதையா ஓடி.
ஓடி போறதுக்காக நான் இங்க வரல.